TamilCinemaNew.in.
ஒரு 90, 80 காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ பயப்படுவாங்க. அதாவது அந்த பொண்ணை பார்க்கணுன்னா கூட திருப்பி அந்த பொண்ணு ஒரு பார்வை பார்த்துட்டாலே அப்படி பயப்படுவாங்க. பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்கே பயந்த காலம் போய் இப்போது பொண்ணுங்களும் பசங்களும் ரொம்ப சகஜமாக தொட்டு பேசுகிற அளவுக்கு நாகரிகம் வளர்ந்துருச்சுன்னே சொல்லலாம். இதனால என்னெல்லாம் விளைவுகள் இருக்க போகுதுன்னு தெரியாமே அவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா, அண்ணன், தம்பியை தவிர மற்ற மூணாவது மனுஷன் ஏன் உங்கள் சொந்தக்காரங்களை யாராவது பையனாக இருந்தால் கூட நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும். எப்பயுமே ஒரு மூணாவது மனுஷன் மூணாவது மனுஷன் தான். எப்போ வேணாலும் அவங்ககிட்ட நமக்கு ஆபத்து எப்போ வேணால் வரலாம், எதில் வேணால் வரலாம். இந்த செய்தியை கேளுங்க, கண்டிப்பாக ஒரு அதிர்ச்சி தான் ஏற்படுத்தும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு பள்ளி மாணவி தன்னோட காதலன் கூப்பிட்டதுனால நம்பி சென்று அங்கே நடந்த விபரீதத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 3 பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை தவறான வீடியோ எடுத்து மிரட்டி பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. சுப்ராஜ் என்பவர் பொறியியல் கல்லூரி படிச்சுட்டு வந்திருக்காரு. இவர் ஃபேஸ்புக் மூலயமா 19 வயதான ஒரு மாணவி கிட்ட பேசியிருக்காரு. அவரோட காதல் வார்த்தைகளை நம்பி அந்த பெண்ணும் அவரை காதலிச்சுட்டு அந்த பையனோட பேச்சை கேட்டு அவனோட காதலில் விழுந்திருக்காங்க. இந்த நிலையில் தான் ஒரு நாள் அந்த பையன் அந்த மாணவிக்கு தனியாக வரணும்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறான். இந்த மெசேஜை பார்த்த அந்த பொண்ணும் தனியாக அவன் சொன்ன இடத்துக்கு போகிறான். போன அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவன் வச்சிருந்த காரில் அந்த பொண்ணை ஏற்றிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகிறான். கொஞ்சம் தூரம் போனதுமே கூட ஒரு 2 பசங்க ஏறிக்கிறானுங்க. ஏறினதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு அந்த பொண்ணை தவறான வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பயத்தில் அலறும் போது வீடியோ எடுத்து முடிச்சுன்னு இந்த வீடியோ காட்டி பணம் கொடு, இல்லைன்னா இந்த வீடியோவை இணையதளத்தில் விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அந்த சிறுமி கிட்ட சுத்தமாக பணம் இல்லாதனால என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுருக்கா. உடனே கழுத்தில் போட்டிருந்த செயினை அறுத்துட்டு அந்த பெண்ணை நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டு காரில் 3 பேரும் போயிட்டாங்க. தான் எங்கே இறங்கி இருக்குன்னு கூட அந்த பெண்ணுக்கு தெரியல. அப்புறம் பக்கத்தில் இருந்தவங்க உதவியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. இருப்பினும் அவங்களோட மொபைல் நம்பருக்கு தொடர்ந்து பணம் கேட்டு அந்த பையன் தொந்தரவு செஞ்சிருக்கான். இதனால ஒரு ஸ்டேஜில் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட அந்த பொண்ணு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போலீஸ்ல புகார் கொடுக்கவே 3 பேரை போலீஸார் கைது செஞ்சாங்க. அந்த 3 பேரும் வீடியோ எடுத்து மிரட்டினதை பத்தி விசாரிக்கும் போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலியல் தொந்தரவு, வீடியோ எடுத்து மிரட்டுதல், நகை பறிப்பு, பெண் வன்கொடுமை என 5 பிரிவுல அந்த 3 பேரையும் கைது செஞ்சு இப்ப சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்படி யாருமே தெரியாத ஒரு இணையதளத்து மூலமா கிடைச்ச ஒரு ஃப்ரெண்டை நம்பி ஒரு பொண்ணு தனியா போயிருக்கா. இது எவ்வளவு பெரிய தப்பு. இந்த பொண்ணு சைடும் தப்பு இருக்கு, ஆனா இந்த பையன் செஞ்சது மிகப்பெரிய தப்பு. ஸோ இனிமே யார் ஏதாவது சொன்னாலும் அவங்க நமக்கு வந்து உண்மையானவங்களா, அவங்ககிட்ட நம்ம பழகலாமா அப்படின்னு 1க்கு 100 தடவை யோசிங்க. வெளியில பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப அழகாக தான் தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய விஷங்கள் இருக்கும். அதனால ஒவ்வொருத்துக்கிட்டையும் ரொம்பவே பார்த்து நிதானமாக பொறுமையாக பழகணும், அவசரப்படக்கூடாது. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.